நெல்லை மாவட்டம் தொல்காப்பியர் தெருவில் வீடு இடிந்து இடிந்து விழுந்த நிலையில் தற்போது அவர்கள் நடுத்தெருவில் நிற்கக்கூடிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கனமழையால் ஆங்காங்கே வீடுகள் இடிந்து சேதமடைந்திருக்கின்றன. உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் தொல்காப்பியர் தெரு பகுதியில் வீடு இடிந்து விழுந்ததால் அவர்கள் வீடுகளை இழந்து நடுத்தெருவில் நிற்கக்கூடிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றனர். கனமழையால் வீடுகளை இழந்து அந்த பகுதி மக்கள் தவித்து வரக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். நடுத்தெருவில் தாங்கள் நிர்கதியாக நிற்பதாக அந்த பகுதி மக்கள் மிகுந்த கவலையுடன் தெரிவிக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். நெல்லை மாவட்டம் தொல்காப்பியர் தெருவில் கனமழையால் வீடுகளை இழந்த மக்கள் தெருக்களில் நிற்கக்கூடிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றனர். இது குறித்தான கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் வெங்கட் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் வெங்கட், தற்போது நீங்கள் இருக்கக்கூடிய தொல்காப்பியர் தெரு பகுதியில் வீடுகளில் இடிந்து தரைமட்டமாகி இருக்கக்கூடிய அந்த சூழலில் எத்தனை வீடுகள் அந்த பகுதியில் இடிந்திருக்கின்றன? மக்கள் தற்போது நிர்கதியாக நிற்கக்கூடிய சூழலில் அவர்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது? தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். நெல்லையில் இருக்கக்கூடிய தொல்காப்பியர் தெருவில் கிட்டத்தட்ட ஐந்திற்கும் மேற்பட்ட வீடுகள் தற்பொழுது இந்த பகுதியில் இடிந்து தரைமட்டமாகி இருக்கிறது. இந்த மக்கள் என்ன செய்வது என்றே அறியாமல் தற்பொழுது நிர்கதியாக இந்த பகுதியில் நிற்கின்றன. அதாவது மக்கள் கோபமாக இருக்கிறார்கள். தற்பொழுது வரை இந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளை வந்து ஒரு கவுன்சிலர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒரு சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரி, காவல்துறை என யாருமே வந்து கடந்த ஒரு மூன்று நாட்களாக பார்வையிடவில்லை என இந்த பகுதி மக்கள் கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள். தற்போது அதுதான் இந்த மக்களுடைய பிரதான கோரிக்கையாக உள்ளது. இந்த மூன்று நாட்களாக அதிகமாக பாதிக்கப்பட்டோம். அதாவது வீடு இல்லாம இருக்கும், குடிக்க தண்ணி இல்லாம, கரண்ட் இல்லாம மூணு நாளா கஷ்டப்படுறோம். எந்த ஒரு அரசு அதிகாரிகளும் கவுன்சிலர், சட்டமன்ற உறுப்பினர்கள் யாருமே வந்து பார்வையிடவில்லை. இந்த பகுதி மக்கள் ஒரு கடுமையான கோபத்தில் இருக்காங்க. தற்போது அந்த காட்சியை தான் பார்த்து வருகிறோம். அதாவது வீட்டுல சேமித்து வச்சிருந்த அரிசி எல்லாமே தற்பொழுது இந்த மழையில நடந்து சேதமடைந்திருக்குதா இந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய பெண்கள் கடுமையான கோபத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய வீடுகள் அதிக அளவில் இருந்திருக்காங்க. வீடு இடிந்து விழுந்திருக்கிறதுனால குழந்தைகள், முதியவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப நம்முடைய இந்த பகுதி மக்கள் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட நம்ம பேசலாம். இப்ப இதனால எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு?
ஐயா வணக்கம். Tirunelveli கொக்கரகுளம் தொல்காப்பியத்திலிருந்து பேசுறோம். எங்க ஊர்ல வந்து வெள்ளம் முனை வெள்ளம் வந்து ஊரு பூரா நாசமாயிட்டு, உடுத்த துணி கிடையாது, எல்லாம் வெள்ளத்தோட அழிச்சிட்டு போயிட்டு. ஆனா இப்ப இருக்க கவுன்சிலர், அதிமுக கவுன்சிலர் தான் வந்து எங்களுக்கு உணவகம் கொடுக்காரு. ஆனா மூணு நேரமும் உணவு உணவகம் கொடுக்காரு. ஆனா அந்த ஆளுங்கட்சி ஆளு எவனும் வந்து இங்க வந்து யாரும் விசாரிக்கல. எந்த தமிழக அரசு வந்து எவனும் வந்து விசாரிக்கல. நாங்க வந்து ரொம்ப திண்டாடி உடுத்த துணி இல்லாம சாப்பாடு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுதோம். மூணு நாள் ஆச்சு, குடிக்க தண்ணி இல்ல. ஆனால் ஆனா ஒரு போலீஸ்காரங்க வந்து தெருவுல இருக்க குப்பையா பூரா அள்ளி போடுங்க, நாங்க சாமான் அள்ளி வெளியே வச்சிருக்கோம், வெளியே உள்ள இந்த குப்பையை யாருமே வச்சா குப்பையை அள்ளி ஆத்துல போடுமா அப்படின்ட்டு போறாங்க.
இடம் இல்லாம இருக்கும், குப்பைங்க குப்பைங்க அங்க உட்கார இடம் இல்ல, பொங்க சாப்பிட அரிசி இல்ல, மாத்து துணி கிடையாது, எதுவுமே இல்லாம
உட்கார இடம் இல்லாம நாங்க வீடு வீடா திண்டாடுறோம்.
கரண்ட் இல்ல, கரண்ட் இல்லாம மோட்டர் போட முடியல, தண்ணி இல்ல, என்ன பண்ண முடியும்?
சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு இருக்கோம்.
போடுறதுக்கு இதை விட்டா வேற Dress கிடையாது. பொம்பளை பிள்ளைங்க நாங்கெல்லாம் படிக்க புக்கு எல்லாம் தண்ணியில போயிட்டு நாங்க என்ன பண்ண?
துணி இல்லாம இருக்கோம்.
பால் பாக்கெட் பால் பாக்கெட்டா கொடுத்தா போதுமா? எதுல போட்டு குடிக்க முடியும் சொல்லுங்க?
வீடு வாசல்லாம் இல்லாம நான் தவிக்கேன் தம்பி. எனக்கு வீடு யார் தருவா? வீடு எனக்கு சிலிண்டர் அது கேஸ் கீஸ் எல்லாமே போயிட்டு வீடு வாசல் எல்லாம்.
ஒரு பாது தண்ணி வருது, ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போங்கன்னு கூட சொல்ல மாட்டேங்காங்க போலீஸ்காரங்களே.
மூணு நாள் ஆகுது.
நாங்களா தண்ணி ஏறுது, நாங்களா போயிருக்கோம்.
இத பார்த்து குப்பைன்னு சொல்லிட்டு போறாங்க. இதை பார்த்தா உங்களுக்கு குப்பை மாதிரியா தெரியுது.
ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போங்க அப்படின்னு கூட சொல்ல மாட்டேங்காங்க.
கஷ்டப்பட்டு உழைச்சதுங்க எல்லாம்.
வீடுகள்ல எத்தனை வீடுகள் இடிஞ்சிருக்கு தெரியுமா சார்? வீடுகள் ஃபுல்லா இடிஞ்சிருக்கு. எல்லா பொருளும் தண்ணியோட போயிட்டு, ஆடு மாடு எல்லாம் தண்ணியோட போயிட்டு, இருக்க இடம் இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கோம். மாத்து துணி இல்ல.
கரையோரம் வசிக்கக்கூடிய மக்கள்னு தெரிஞ்சும் அரசு எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் கொடுக்கல அப்படிங்கிறத பகுதி மக்கள் கோபமாக இருக்கிறாங்க. இங்க நிறைய நிர்கதியாக இருக்கிறாங்க. குறிப்பா மக்கள் வந்து நிர்கதியாக நிற்கின்றனர். தற்பொழுது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவலர்கள் தற்பொழுது ஆய்வுக்கு வந்திருக்காங்க. இந்த காவலர்கள் என்ன சொல்றாங்க காவலர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்கலாம். சார், இல்ல சார், ப்ரிகாஷன்ஸா அவங்களுக்கு ஏன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஏன் சார் கொடுக்கல? தற்பொழுது இங்க வந்திருக்கக்கூடிய காவலரிடம் இந்த பகுதி மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. அந்த காட்சியை தான் நாம் பார்த்து வருகிறோம். ஒளிப்பதிவாளர் தாமும் அந்த காட்சிகளை நமக்காக காமித்துக் கொண்டிருக்கிறார்.
எல்லாமே நான் பாத்துக்கிறேன். இந்த இருக்காங்க சோறு, இந்த இந்த அரிசியை பொங்கி நாங்க சாப்பிட்டு மாட்டோமா? நீங்க போற சோறுதா இது என்னது?
சரி, ஓகே.
அவனுக்கு கேளுங்க. இதா இது சாப்பிட முடியுமா?
முந்தானேத்து எங்க போனே? மத்தியானத்துல இருந்து வச்சு
இந்த ஆளுக்கு
ஆறு பேர் அனுப்பிச்சுட்டு ஆறு பேர் போயிட்டா உள்ள.
ஆமா, போட்டு வந்தா போட்டு எங்க இந்த மணி பேசலாம். மணி இந்த பேசலாம்.
அண்ணா, இப்ப தாழ்வான பகுதின்னு தெரிஞ்சும் அரசு ஏன் நடவடிக்கை உங்கள்ட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஏன் கொடுக்க? தாழ்வான பகுதி
யாருமே சொல்லல சார், என்கிட்ட சொல்லல சார்.
யாருமே சொல்லல.
பதினோரு மணிக்கு மேலதான் என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கு மேல என்ன சாமான்? பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு தண்ணி பூரா உள்ள வந்துட்டு என்ன சாமான நாங்க பாதுகாக்க முடியும்? பத்தரை பதினொன்றரைக்கு தண்ணி உள்ள வந்துட்டு மழை பேஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அவ்வளவு தண்ணி உள்ள வந்துட்டு யாருமே என்கிட்ட எச்சரிக்கையே விடல, எச்சரிக்கை விடல.
அதே பவர் க ஆமா, என் வீடு தான் இடிஞ்சிருக்கு. பவர் கட்டான பிறகு மொத்தம் மூணு வீடு சேர்ந்தாப்புல லைனா இடிஞ்சிருக்கு. நாங்கள் தள்ளுவண்டி தான் பிழைக்கும். எங்களுக்கு முன்ன அறிவிப்பு எதுவுமே சொல்லலை. நாலு மட்டும் அஞ்சு மட்டும் எதுவுமே சொல்லலை. பவர் கட் பண்ணிட்டு தான் சொன்னாங்க. எங்களால் இருட்டுக்குள்ள எடுக்க முடியல. அந்த ஓட தண்ணி எதிர்த்து பாம்பும் புள்ளி இதுல வந்துட்டு அதனால நாங்கள் பயந்து ஒன்றும் எடுக்கலையா, எல்லாமே போட்டுட்டு போயிட்டோம். நாங்களாம் அன்றாட காட்சிகள்.
உங்க வீடு இடிஞ்சிருக்கு, நீங்க அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
எனக்கு வீடு வேணும், சாமான் தட்டுமுட்டு ஒண்ணுமே இல்லை, எல்லா சாமான் போயிட்டு. ஒன்று சும்மா தான் ஆனால் தெருவில் அலையுதேன், தெருவில் அலையுதேன். எனக்கு எல்லாமே வேணும். இப்போ நான் ஒண்ணுமே செய்ய முடியாது. எனக்கு பிள்ளைலாம்.
இப்போ உங்க வீடும் பாதிக்க இடிச்சு இடிஞ்சிருக்கு. இப்போ உங்களுக்கு எப்ப தகவல் சொல்
யாரும் வரல, ஒருத்தருமும் வரல. நேத்துல இருந்து யாருமே வரல. ஆமா, விவோ வராங்க, ஒருத்தர் வராங்க, யாருமே வரல. நாங்கள் போகிற ரோட்டில் தான் இருக்கோம். ஆமாம், இந்த க சாப்பாட்டுக்கு என்ன சாப்பாடுலாம் எங்களுக்கு இருக்கு. ஒருத்த துணிமணியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நாளை பிள்ளைகளுக்கு ஸ்கூல் போகிறது கூட வழி இல்லை.
குடிக்க தண்ணி கூட இல்லைங்க. குடிக்க தண்ணி இல்ல. மூணு நாளா விடிய விடிய இருந்திருக்கோம் முழிச்சு. சின்ன பிள்ளையில வச்சுட்டு இருந்திருக்கோம். பெரிய ஆளு கிடையாது, எல்லாம் சின்ன பிள்ளை. இல்ல இந்த போலீஸ்காரங்க அப்புறம் வந்தாங்க, கலெக்டர் வர சொல்ல இந்த குப்பையெல்லாம் ஓரம் கட்டுங்கன்னு சொல்லுதாங்க. நாங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த குப்பையா நாங்க உழைச்சு
அவங்களுக்கு குப்பை மாதிரியா தெரியுது. இது எங்களுக்கு குப்பை மாதிரியா தெரியுது அவங்களுக்கு.
கஷ்டப்பட்டு
நாங்க அவ்வளவு நனைஞ்சு வாழ வாழ களைச்சி போய் உட்கார்ந்துருக்கோம். இதுல வேற அவங்களுக்கு இதுதான் குப்பையா அவங்களுக்கு. அப்ப நாங்க அந்த வீட்டை கிளீன் பண்ண வந்து வெளியே அள்ளி போடாம நாங்க ஆத்துலயே அள்ளி போடா. அந்த போலீஸ்காரங்க எப்படி சொல்லிட்டு போறாங்க, குப்பையை ஒதுக்குன்னு போறாங்க. அவங்க அவ்வளவு இது இருக்கு.
இல்ல இல்ல நேத்து புள்ள வராம இப்போ வந்திருக்காங்க. நேத்து புள்ள எங்க போனாங்க தெரியல. நேத்து புள்ள போனாம இப்ப எங்க ஆமா ரோட்ல கிடந்திருக்கோம். அப்ப ஒருத்தர் ஒண்ணு சொல்ல மாட்டோம். இல்ல போட்டு கொண்டு வந்திருக்காங்க, போட்டு இங்க கொண்டு வரல, அங்க கொண்டு போயிருக்காங்க. இங்க ஊர்ல மட்டும் மாடு ஆடு மாதிரிலாம் போகுது, போட்டு அங்க ஓட்டுதாங்க. நாங்க என்ன செய்ய முடியும் சொல்லுங்க.
வந்து இது மட்டும் போதா போதும்.
நஷ்டம் நீங்க தர வேண்டாம். எங்களுக்கு இது வரைக்கும் யாருமே கவர்மெண்ட்ல இருந்து என்னன்னு கேட்காததான் குறை. நீங்க நஷ்டம் எங்களுக்கு தேவையில்ல. யாருமே இதுல இருந்து கவர்மெண்ட் ஸ்டாப்ல இருந்து எவனோ கலெக்டர்ல இருந்து யாருமே வரல. ஒரு கட்சி எம்எல்ஏ கூட இந்த ஊருக்கு வந்ததில்ல. அதிமுக கட்சிக்காரங்க கவுன்சிலர்காரங்க தான் எங்களுக்கு அப்பப்பா சாப்பாடு போட்டாங்க.
முஸ்லீம்காரங்க இறக்கம் பட்டு எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. ஒரு முஸ்லீம்காரங்க கூட எங்களுக்கு இறக்கம் பட்டு எங்கிட்ட வந்து சாப்பாடு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க அவங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்காங்க மேலப்பாளையத்துல இருந்து.
மேலப்பாளையத்துல இருந்து முஸ்லீம்காரங்க தான் எங்களை இறக்கப்பட்டு அவங்க சாப்பாடு கொண்டு வந்தாங்க முஸ்லீம்காரங்க. ஆமா, கவுன்சிலர் அப்பப்ப சாப்பாடு கொண்டு கொடுத்தாரு அதிமுக கட்சிக்காரங்க கவுன்சிலர். அவ பேர் என்ன பேருப்பா? இன்னும் எம்எல்ஏ வந்து அவ பேர் என்ன பேருப்பா?
அப்துல்லா அப்துல்லா.
அப்துல் வகாப். இது வரைக்கும் எங்கிட்ட வந்து என்னன்னு கேட்கல. எங்க ஊர் எம்எல்ஏ அப்துல் வகாப் இது வரைக்கும் எங்கிட்ட என்னன்னு கேட்கல. அவன் கட்சியில இருக்க தகுதி கிடையாது அவனுக்கு.
தாழ்வான பகுதின்னு தெரிஞ்சுமே அரசு வந்து எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் கொடுக்கல. அப்படி கொடுத்திருந்துமே மழைப்பொழிவு ஏற்பட்ட பிறகுதான் அரசு வந்து இந்த பகுதியில் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதா இந்த பகுதி மக்களுடைய கோபத்துக்கு காரணமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மழை ஏற்பட்டு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, தாழ்வான பகுதி தெரிஞ்சு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சுமே கூட சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளாகட்டும் சட்டமன்ற உறுப்பினர்களாகட்டும் யாருமே வந்து பார்வையிடவில்லை என்பதுதான் இந்த பகுதி மக்களுடைய கோபத்துக்கு காரணமாக இருக்கிறது. தற்பொழுது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் காவல்துறையினர் வாக்குவாதம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு மூன்று நாட்களாக ஏற்பட்ட இன்னல்களை தற்பொழுது ஒரு குறிப்பிட்ட அரசு அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட கவுன்சிலர்கள் யாருமே வந்து பார்வையிடவில்லை என்பது இந்த பகுதி மக்களுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. வினோத்.
கலெக்டர் வரணும். கலெக்டர்
இப்ப ஆர்குமெண்ட் பண்றதுக்கோ
கலெக்டர் வரணும்.
வெங்கட், தற்போது அந்த பகுதி மக்கள் தங்களுடைய குமுறல்களை கொட்டி தீர்க்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். தற்போது காவல்துறையினரும் அந்த பகுதிக்கு வந்தபோது அவர்களிடத்திலும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் காவல்துறையினரும் எந்தவித ஒரு சமரசத்திலும் ஈடுபடாமல் அவர்களும் அங்கிருந்து செல்லக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்தோம். அதுபோல தற்போது நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய பகுதியில் எந்த அளவுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன, அதை த தற்போது ஒளிப்பதிவாளர் மூலமாக அந்த காட்சிகளை நாம் பார்க்க முடியுமா?
இல்ல, எல்லாருமே அங்க போறீங்களா என்ன அர்த்தம் கேட்க.
கண்டிப்பாக வினோத், தற்பொழுது இங்கு வந்திருக்கக்கூடிய காவல்துறையினர் தற்பொழுது பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிடுவதற்கு இந்த பகுதி மக்கள் அனுமதி வழங்கவில்லை. கடந்த மூன்று நாட்களாக எங்கே சென்றீர்கள் எனவும் இப்போது வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம், இந்த நாளா என்ன செய்தீர்கள், இப்போது மட்டும் ஏன் பார்வையிட வருகிறீர்கள் என கூறி தற்பொழுது அவர்கள் காவலர்களை வாக்குவாதத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வினோத், ஒரே நிமிடம்.
நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்களுக்கு தண்ணி இல்ல, குடிக்க சாப்பாடு இல்ல, உடுத்த துணி இல்ல, எல்லாமே எல்லாமே தண்ணியில போயிட்டு நாங்க என்ன செய்யணும் தெரியல.
மூணு நாளா இருந்திருக்கோம்.
மூணு நாள் ஆச்சு, ஒண்ணுமே ஒண்ணும் வரல.
மூணு நாள் யாரும் இங்க வந்து பாக்கல. ரெஸ்கியூ டீம் வந்து எங்க பயலோ எல்லாரும் இறங்கி வேலை வேலை எல்லாரும் அங்க இருந்து காப்பாத்திருக்காங்க. சோறு இல்ல, அரிசி சாப்பிடல, மூணு நாள் யாரும் வந்து பாக்கல. தண்ணி இல்ல, பால் பாக்கெட் மட்டும் கொடுத்தா பத்தாதுமா? ஆ, அங்க இருந்து வந்துகிட்டு நீ உள்ளெல்லாம் போக முடியும். எல்லாம் இது பண்ணிக்கிட்டு வச்சுட்டு அவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
பூரா இடிஞ்சு தரமட்டமாயிட்டு வீடே சோழி முடிஞ்சிட்டு.
ஆ, ஒருத்தர் வந்து பாக்கல. என் சர்டிபிகேட்ல இருந்து எல்லாம் போயிட்டு நான் படிக்குவேன். இங்க பாக்க, இங்க வருங்க, பாக்க எல்லாம் க- ரொம்ப கஷ்டப்பட்டு அங்க இருந்து ஆத்துல இருந்து குடிக்கிறது இல்லாம எடுத்து கழுவிட்டு இருக்கோம்.
இப்ப நாங்க மட்டும் உங்களை மறிக்கணும்னு
பாக்க குப்பை மாதிரி தெரியுதா உங்களுக்கு? ஆ,
குப்பைய போட்டு ஓரமா ஒதுக்க வைங்க, நாங்க போறோம் அப்படின்னு. இதெல்லாம் என்ன அரசாங்கம்? அரசாங்கம்
ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர்ல இருந்து ஹெலிகாப்டர்ல இருந்து ஒருத்தன் வந்து பார்த்தான். அவன் வந்து இங்க வந்து பார்க்கல, அங்கே இருந்து இறங்கிட்டு அங்கேயே போயிட்டான். அப்படியே பார்த்து சொல்லுங்க, இங்க எவ்வளவு வரக்கூடாது.
தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க இங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு இது எல்லாத்தையும் குப்பை வைக்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாங்க என்ன சார் குப்பையை சார் அவ்வளோத்தையும் பாடுபட்டு உழைச்சி சம்பாத்தியம் பண்ணி எல்லாமே வாங்கணும்.
இப்ப எங்க வீடு ரெண்டு வீடு இழுந்து விழுந்து இழுந்து போச்சு. யாரும் வந்து பாக்கல. இப்ப எங்களுக்கு நாங்க எங்க போய் இருக்கணும்னு தெரியல. ஊருக்கு Dress கிடையாது, ஒண்ணும் கிடையாது, எல்லாமே தண்ணியில போயிட்டு யாரும் வந்து பாக்கல. எங்களுக்கு ஏதாவது நிவாரணம் செய்யுங்க.
இல்ல, இதை விட தாழ்வான பகுதியை நாங்க காப்பாத்தணும்னு சொல்லுதாங்க. இதை விட தாழ்வான பகுதியை மட்டும் காப்பாத்தினா போதுமா? அப்ப இங்க இருக்க நாங்க மக்கள் இல்லையா? பால் பாக்கெட் பால் பாக்கெட் கொடுத்தா என்னங்க நியாயம்? சாப்பாடு மட்டும் கொடுத்தா போதுமா?
நேத்து தண்ணியில நேத்து வெள்ளத்துல எத்தனை குடும்பம் எத்தனை பேர் வீட்டுக்குள்ள இருந்தாங்க தெரியுமா சார்?
தண்ணி வேண்டாம், கரண்ட் இல்லைங்க, கை குழந்தைகளை வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் நாங்க. இதை தவிர வேற ட்ரெஸ் இல்லைங்க, என்ன பண்ண முடியும் நீங்களே சொல்லுங்க.
போலீஸ்காரங்க யாருமே வரல.
எங்க ஆதங்கத்தை சொன்னா நாங்க ஏன் இப்படி கத்திட்டு இருக்கீங்கன்னு கேட்காங்க. குப்பைன்ட்டு போறாங்க எங்க உழைப்ப பார்த்து. யார் சொன்னா காக்கி சட்டை போட்டவங்க தான், காக்கி சட்டை போட்டவங்க எல்லாரும் எங்களை பொறுத்தவரைக்கும் காக்கி சட்டை தாங்க. யார் யாருன்னு எங்களுக்கு தெரியாது.
யாருமே தண்ணி வருது நீங்க பாதுகாப்பான இடத்துக்கு போங்கன்னு யாருமே சொல்லல. நாங்களா தண்ணி ஏறிட்டு வாங்க பிள்ளைகளை கூட்டிட்டு போயிருவோம் தான் மேடான பகுதிக்கு நாங்களா தான் போனோம்.
மறிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இந்த டிவி காரங்களை மறிக்கலன்னா இங்கேயுமே இப்ப ஒருத்தர் இங்க வந்திருக்க மாட்டாங்க. உங்களை நாங்க மறிக்க போய் தான் இப்ப இங்க எல்லாரும் நிக்காங்க. இல்லைன்னா இப்ப எல்லாரும் அங்கதான் நீங்களும் எங்க போதணும் செஞ்சீங்க அங்க போயிட்டு.
ஆடு மாடு அஞ்சு மாடு அடிச்சுட்டு போயிட்டுங்க தண்ணியில.
எல்லாம் தண்ணியில போயிட்டு, எல்லாம் தண்ணியில போயிட்டு,
நைட் நாங்க எங்க கண்ணு முன்னாடி அடிச்சுட்டு போகுது. நாங்க வந்து இறங்கி காப்பாத்த முடியுமா? எப்படி போகுது தண்ணி? ஒரு வீடு முங்குற அளவு போகுது. ஒரு அக்காவோட கயிறு போட்டு அங்க தூக்குதாங்க. அது ஏன் அப்படி தூக்கணும்?
கிடையாது,
நீங்க போட்ல இருந்து கூட்டு போக வேண்டியதானே? கயிறு போட்டு நாங்க அங்க மரத்துல இருந்து கயிறு கட்டி இழுக்கோம். எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கோம். நீங்க சொல்றாங்க ஈஸியா தாழ்வான பகுதியை காப்பாத்தணும்ட்டு.
எத்தனை குடும்பத்துல எத்தனை பேர் தண்ணிக்குள்ள வீட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க தெரியுமா சார்?
யாருங்க சொன்னா? சொன்னா நாங்க ஏன் இப்படி பாதுகாப்பு இல்லாம இருக்க போற பொருளை விட்டுட்டு இருப்போமா? நாங்க கஷ்டப்பட்டு உழைச்சத ஒருத்தரும் சொல்லல. வந்துட்டு வந்துட்டு போனா எப்படிங்க? சும்மா ரோஸ் மகால் வான்னு மேலூர்ல இருக்கவங்க கூட்டு போயிட்டாங்க. இங்க யார் கூட்டு போவா? இங்க ஒருத்தர் வந்து சொல்லல. சொன்னா நாங்க ஏன் பொருளை விட போறோம்? எங்களுக்கு ஆசையா அவ்வளோத்தையும் உழைச்சதை விடணும்ட்டு.
தண்ணி ஏறவும் நாங்களா தான் போனோம், பாதுகாப்பான இடத்துக்கு போயிடுவோம். யாருமே அப்படி போறாங்க வராங்க, தண்ணி வருதுமா நீங்க பாதுகாப்பான இடத்துக்கு போங்கன்னு யாருமே இது வரைக்கும் சொல்லல. யாருமே வந்து பாக்கல. வராங்க, அங்க பார்த்து போறாங்க. இங்க யாருமே நிக்க மாட்டேங்காங்க, பாக்க மாட்டேங்காங்க.
கலெக்டர் வந்து என்னன்னு கேட்கல, எங்க கிட்ட என்னன்னு கேட்கல. கலெக்டர் வராங்க, குப்பையா கிடக்கு கூரை எடுங்க அப்படின்னு அளவுக்கு பண்ணிட்டு போறாங்க. அப்ப எங்களுக்கு அவங்க தான் அந்த அவர் தான் சாப்பாடு கொண்டு தந்தாங்க.
இங்க பாருங்க, எண்ணி கொண்டு வந்தாங்க.
யாருமே எங்களுக்கு சாப்பாடு கொண்டு அவர் தான் மூணு வேளை சாப்பாடு கொண்டு தராங்க.
இங்க பாருங்க, எண்ணி கொண்டு வந்தாங்க நூறு சாப்பாடு. இங்க எவ்வளவு பேர் இருக்கோம்? நூறு சாப்பாடு போதுமா? நூறு சாப்பாடு போதுமான்னு கேட்கேன். கலெக்டர் இல்ல இல்ல அதையும் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஆள் வருவாங்க ஆள் வருவாங்க லைன்ல நிக்க விடுதாங்க. என்னங்க இது? ஆள் வர்ற வரைக்கும் நிக்க முடியுமா? நாங்க பாத்திரத்தை போட்டுட்டு ரோட்ல
ஏன்னா இப்ப இங்க இருக்க அரசுக்கு அதிகாரிகளுக்கு தாழ்வான பகுதி அரசுக்கு தெரியும். அப்ப ஒரு கால்நடையை காப்பாத்துறதுக்காவது அவங்க முன்னாடியே சொல்லிருக்கலாம். எல்லாம் வந்து கரையோரம் இருக்கக்கூடிய வீடுன்னு தெரியும்ல, அப்புறமே ஏன் வந்து அவங்க சொல்லலங்கிறதா காரணம்.
யாருமே அறிக்கை கொடுக்கல, யாருமே அறிக்கை கொடுக்கல. எங்களுக்கு வந்து பதினோரு மணிக்கு தான் தெரியும் தண்ணி வந்து, இரவு பதினோரு மணிக்கு தெரியும் தண்ணி ஊருக்குள்ள ஏறினதுக்கு அப்புறம் தான் நாங்கெல்லாம் ஓட ஆரம்பிச்சோம். பொருள் அப்படி அப்படியே கிடக்கட்டும், தேவையில்ல, நம்ம காப்பாத்துவோம், உயிரை காப்பாத்தணும். பொண்டாட்டி பிள்ளைகள் பேரன் பேத்தி சின்ன சின்ன குழந்தைகளை தூக்கிட்டு பாதுகாப்பான இடத்துக்கு போனோம். ஆனா இது வரைக்கும் நாங்க நடு ரோட்ல தான் இருக்கோம். யார் இது வரைக்கும் அரசாங்க சம்பந்தப்பட்டவனோ எங்க ஊர் எம்எல்ஏ வகாப்பு அந்த ஆளை வந்து கேட்கல. அதிமுக கட்சிக்காரங்க கவுன்சிலர் தான் எங்களுக்கு இதுவரைக்கும் சாப்பாடு கொடுத்திருக்காரு. ஆனா கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டவன் யாருமே எங்கிட்ட இதுவரை கேட்கல. மூணு நாள் ஆச்சு நாங்க ரோட்ல படுத்து கிடக்கோம். உடுத்த துணியில பாருங்க, உடுத்த துணியில தண்ணியோட எல்லாம் போயிட்டு, ஏன் பிரிச்சு வாஷிங் மிஷின் எல்லாம் போயிட்டு வீடு மட்டும்தான் இருக்கு. என் பொண்டாட்டி புள்ளைய காப்பாத்துற போது விடு நான் போயிருக்கேன். ஆனா இந்த அரசு வந்து இந்த அரசு கண்டிப்பாக இதுக்கு பதில் சொல்லி ஆகணும். ஆனால் இந்த வகாப்பு எம்எல்ஏ பதில் சொல்லி ஆகணும். எங்க ஊருக்கு வந்து இது வரைக்கும் எங்க ஊரை பத்தி எதுவுமே கேட்கல வகாப்பு. அவன் கண்டிப்பா எங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். மக்கள் வந்து ரொம்ப கொந்தளிச்சிருக்காங்க, பட்டினியும் பசியுமா இருக்காங்க, உடுத்த துணி இல்ல, எல்லா பொருளும் புக்கு முதல்ல கொண்டு என் மகளோட சர்டிபிகேட்டு எல்லாம் தண்ணியோட போயிட்டு, என் மக சர்டிபிகேட்டு காலேஜ் முடிச்சு
இருந்தவங்க எல்லாம் சர்டிபிகேட்ட கூட எடுக்கல. நாங்க படிக்கிற பிள்ளைங்க என்ன பண்ண முடியும்? ஓடு ஓடுன்னு விரட்டுறாங்க. பொருள் எதுவும் எடுக்க வேண்டாமா, எடுக்க வேண்டாமான்னு கேக்குறோம். படிக்கிற பிள்ளைங்க என்ன பண்ண முடியும்? சர்டிபிகேட் போனா தருவீங்களா? புக் எல்லாம் போயிட்டு ப- எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க என்ன பண்ண முடியும்? எல்லாம் போயிட்டு என்ன- படிச்சு வர நேரம் இது, முழுவாண்டு படிச்சு வர நேரம் என்னங்க பண்ண முடியும்? சும்மா வந்து சாப்பாடு சாப்பாடு கொடுத்துட்டு போனா என்ன சாப்பிட்டு சாப்பிட்டு படுக்க சொல்லுவீங்களா? படுக்கை இப்ப இடம் இல்ல, வீடு இடிஞ்சு போச்சு, என்ன பண்ண முடியும்?
இப்ப நாளைக்கு ஒருவேளை ஸ்கூல் திறந்துச்சுன்னா இப்ப வீடு இல்லாம கஷ்டப்படுறாங்க. இப்ப நாளைக்கு ஸ்கூல் திறந்துச்சுன்னா என்ன?
நாளைக்கு
திறந்தா ஒரு பக்கம் பிள்ளைங்க போக முடியாது.
யூனிஃபார்ம் கிடையாது, Dress கிடையாது, சர்டிபிகேட் பேக் கிடையாது, புக்கு கிடையாது, எல்லாமே தண்ணியில போயிடுச்சு. நாங்க என்ன செய்ய முடியும்? இந்த இவன் காலேஜ் படிக்கான், ஒண்ணுமே இல்ல, எப்படி போவான் இவன்? யூனிஃபார்ம் கிடையாது, யூனிஃபார்ம் போனாதான் காலேஜ் போக முடியும். எல்லாமே தண்ணியில போயிடுச்சு, ஒண்ணுமே இல்ல, வீடே இடிஞ்சு தர மட்டமா போயிடுச்சு. எல்லா பொருளும் யார் பாப்பா? சும்மா சாப்பாடு சாப்பாடு கொடுத்தா போதுமா? சாப்பாடு.
அக்கா, இப்ப நீங்க சொல்லுங்க உங்க
இல்ல இல்ல பேசுறேன். இல்ல இல்ல நீங்க பேசு.
அக்கா, நீங்க சொல்லுங்க.
அவங்க.